Hi friends, good morning. சில பேர் கேட்டிருந்தீங்க ரிசல்ட்டை போதும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இன்னும் ரிசல்ட் வரல குரூப் ஒன்னுக்கு. சில பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, எலெக்ஷன் டைம்ன்றதால கண்டிப்பாக கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. ஆனால் குரூப் டூ மெயின்ஸுக்கு நான் கேள்விப்பட்டது என்னன்னாக்கா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிசல்ட் வந்துடலாம். மெயின்ஸ் ரிசல்ட்டு வந்தால் ரெண்டுமே எலெக்ஷன் முன்னாடி வந்துடும், குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கும் குரூப் குரூப் டூ மெயின்ஸுக்கும். அப்படி இல்லைன்னா குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கண்டிப்பாக எலெக்ஷன் முடிச்சுட்டு வரதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக லேட் ஆகலாம். அது வந்தால் மேபி இன்னொரு ஒன் மந்த் ஆகலாம் எலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடித்து ப்ராப்பராக முடிச்சுட்டு வர்றதுக்கு. ஸோ கொஞ்சம் லேட் ஆகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் லாஜிக் என்னன்னாக்கா, ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிடுவேன் நம்பிக்கை இருக்கவங்க எல்லாருமே மெயின்ஸுக்கு இன்னும் நல்லா ஹெவி எஃபோர்ட் போட்டு படிங்க. மெயின்ஸ் கிளியர் பண்ணுறோன்னு நினச்சிக்கோங்க, எல்லாருக்கும் தெரியும், எழுதும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக இந்த அளவுக்கு நம்ம எழுதியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது group two A, group two, group four. இதில் மொதல் எக்ஸாம் எது வரும் பார்த்தீங்கன்னாக்கா, மே மாதம் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க group two, group two A. So கண்டிப்பாக ஃபஸ்ட்டு குரூப் டூ ஏ தான் வரும். ஏன்னா இப்போ குரூப் டூ முடிஞ்சிருச்சு, அடுத்த குரூப் டூ ஏ வரும். அதுக்கப்புறம் குரூப் டூ மேபி ஒரு பதினஞ்சு நாள் கேப் போட்டு திரும்ப குரூப் டூ வரலாம். குரூப் டூ வந்து உடனே. ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து எனக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன், சில அப்டேட்ஸ் இதுதான். ஸோ அப்படி வந்துருச்சுனாக்கா நம்மளுக்கு ரிசல்ட் எப்படி பார்க்கணுன்னாக்கா, நீங்கள் வந்துட்டு இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ரிசல்ட்ஸ்னு போனீங்கன்னா தெரியும், இங்கே தான் அப்டேட் ஆகும். சரிங்களா? வந்தோன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னும் வரல, சரிங்களா? ஸோ எத்தனை நீங்கள் கமெண்ட்டு போட்டாலும் எனக்கு இங்கே வெப்சைட்டில் வந்தால் தான் நான் உங்களுக்கும் சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க, சரிங்களா? ம் உங்களுக்கு ஃபர்தராக டவுட்னாக்கா இதில் போய் பாருங்கள். ஸோ இப்போதைக்கு வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இல்லை, கிடச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ சிலபஸில் சில பேர் டவுட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அடுத்த எக்ஸாமுக்கு தேவையானதெல்லாம். குரூப் ஒன் மெயின்ஸுக்கு புது சிலபஸ்ங்க, அந்த புது சிலபஸ் வச்சு படிங்க. குரூப் ஒன் டிப்ஸுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மெயின்ஸுக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. சில பேர் இன்டர்வியூ எழுதிப்பீங்க, இன்டர்வியூக்கு தான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க, நல்லா பண்ணுங்கள், எனர்ஜெட்டிக்காக பேச பாருங்கள், சரிங்களா? உங்களை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, கிளியராக எல்லா விஷயமும் பக்காவாக வச்சுக்கோங்க.
வேறு ஏதாச்சும் டவுட்னா பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நிறைய பேர் எப்படி கேட்குறீங்கன்னா, எனக்கு கம்பைண்டாக வேணும், ஒரே பிடிஎஃபாக வேணும், டவுன்லோட் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க ஒரு சில பேர். அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று தான், ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணி பாருங்கள், தப்பே கிடையாது. சரிங்களா? அடுத்தது ஆனுவல் பிளானர் வேணால் ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா குரூப் டூ குரூப் டூ வந்து மே மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ம் இதெல்லாம் டென்டேட்டிவ் தாங்க. டென்டேட்டிவ்னாக்கா தற்காலிகமாக, சரிங்களா? அதுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க ஒழிய அது பர்மனெண்ட்டாக இந்த டைமில் கரெக்டாக வரும் அப்படின்லாம் சொல்ல. சரிங்களா? வேறு எதுவும் இங்கேயும் எதுவும் அப்டேட்லாம் தெரில, நம்ம பார்ப்போமே. இன்னும் இங்கேயும் அப்டேட்லாம் கொடுக்கல மெயின்ஸுக்கு. அப்படி கொடுத்தாங்கன்னா மேலே இந்த இடத்துல கொடுக்கலாம். சரிங்களா? குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு ரிசல்ட் வரல. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, நல்லா படிங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்டடி பிளான் உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா படிங்க. இன்றைக்கி நாளைக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஸோ திரும்ப இங்கிலீஷ் வந்து திரும்ப திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? நல்லா படிங்க, எனர்ஜி எனர்ஜெட்டிக்காக படிங்க. ம் ஸோ வேறு எதுவும் இப்போதைக்கு எக்ஸாம் வரல. ஸோ வந்துச்சுன்னா சொல்கிறேன். சரிங்களா? Bye friends, take care.